விளையாட்டில் நொந்து உழல்வதுதான் வாழ்க்கை. இதில் ராமரும் சீதையும் விதிவிலக்கு ஆகா. ஜடாயுவின் சடலத்தை தகனம் செய்து ஈமக்கிரியைகளையெல்லாம் முறைப்படி செய்தனர். அயோத்தியில் தசரத சக்கரவர்த்தி தேக வியோகமான பொழுது அவர்கள் ஆங்கு இருந்திருப்பார்களானால் எத்தகைய பொறுப்புடன் ஈமக்கிரியைகளை செய்திருப்பார்களோ அதே தரத்தில் ஜடாயுக்கு அக்கிரியைகளை செய்து நிறைவேற்றினார்கள். பிறகு ராமர் வேத மந்திரங்களை ஓதி ஜடாயுவின் பிரிந்த ஆத்மாவிற்கு நன்மை பயக்க வைதீக காரியங்களை முறைப்படி செய்தார். கோதாவரி ஆற்றின் ஜலத்தினால் ஜடாயுக்கு அஞ்சலி செலுத்தி நீராடினார்கள். ஜடாயுவின் ஆன்மா பரகதியை அடைந்தது. அங்கிருந்து ராம லக்ஷ்மணர் கிரௌஞ்ச வனத்தை அடைந்தார்கள். ஆதித்தனும் மேற்கடலில் மூழ்கினான். இப்பொழுது சீதை மடிந்து போகவில்லை, உயிருடன் தான் இருக்கிறாள் என்னும் நம்பிக்கை சிறிது இவர்களுக்கு உண்டாயிற்று. மறுபடியும் சீதையை தேடி அடர்ந்த அடவிக்குள் தென் திசையை நோக்கி சென்றார்கள். இரவு ஆனதால் எங்கும் இருள் சூழ்ந்து மலைச்சாரலில் இருந்து கொண்டு ராமர் சீதாதேவியை நினைத்து பெரிதும் வருந்தினார். இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த என் மனைவியை அரக்கன் கவர்ந்து சென்றானே என்று தன்மானமும் சீதை மீதுள்ள காதலும் அவரை மிகவும் வருந்தின. இனி எனக்கு கோதண்டம் எதற்கு? வில் என்னை பார்த்து சிரிக்கிறதே, என் ஆற்றல் நிறைந்த தன் தோள்களும் என்னை நோக்கி பரிகசிக்கின்றதே. உலகத்தை காக்க வந்த நான் என் மனைவியை காக்க முடியாது போய்விட்டேனே, சீதை என்ன துன்ப அடைகிறாளோ என்று எண்ணி வேதனை அடைந்தார். ராமருக்கு சோகம் மேலிட்ட பொழுதெல்லாம் லக்ஷ்மணன் ஆறுதலையும் ஊக்கத்தையும் ஊட்டுவனாயினன். அதே பாங்கில் லக்ஷ்மணனுக்கு மனச்சோர்வும் கவலையும் ஏற்படும் பொழுதெல்லாம் ராமர் அவனை தேற்றுவார். இவ்வாறு சோகத்தினாலும் நடந்த களைப்பாலும் திருமேனியின் வெப்பத்தாலும் தாகம் மேலிட்டது. ராமர் தம்பியை நோக்கி, லக்ஷ்மணா, எனக்கு தண்ணீர் விடாய் மிகுந்துள்ளது, தண்ணீர் கொண்டு வருவாய் என்று கூறினார். இரவு நேரம் அயோமுகி, எங்கும் இருள் சூழ்ந்து இருந்தது. புதிய வனம் தண்ணீரை தேடி லக்ஷ்மணன் வருகின்ற பொழுது அயோமுகி என்ற அரக்கி லக்ஷ்மணனை கண்டு உள்ளம் உருகினாள். ஆ, இவன் என்ன மன்மதனா, இந்திரன் மைந்தனா, எத்தனை அழகு! இவனை கணவனாக அடைந்து இன்புற்று வாழ்வேன் என்று எண்ணினாள். கரிய உடம்பும் பெரிய தனங்களும் விகாரமான முகமும் உடையவளாய் நின்றாள். நெருப்பு சிந்திய கண்களும் கூர்மையான நீண்ட பற்கள் துருத்தி கொண்ட பெரும் வயிறுடன் கொடூரமான உருவமுடன் வந்து திடீரென லக்ஷ்மணனின் கையை பற்றி கொண்டு, என்னை உன்னுடைய மனைவி ஆக்கிக்கொள் என்றாள். லக்ஷ்மணன் அவளை நோக்கி, நீ யார் என்று வினவினான். அவள், என் உள்ளத்தை கவர்ந்த அழகனே, நான் இந்த காட்டில் வாழும் அயோமுகி என்றாள். லக்ஷ்மணன் அவளுடைய கோர வடிவம் கண்டு, இக்காட்டில் சூர்பனகை போன்ற அடங்கா பிடாரிகள் பலர் இருப்பார்கள் போலும் என்று எண்ணி, கொடியவளே, என் அருகிலே வந்து நெருப்பிலிட்ட பஞ்சை போல் எரிந்து சாம்பலாகாதே, விலகிப்போ என்று விரட்டினார். மனதில் நினைக்கிறான் லக்ஷ்மணன், இப்பேற்பட்ட அடங்கா பிடாரிகளால் எத்தனை துன்பங்களை சந்திக்க வேண்டியுள்ளதோ. சூர்பனகையால் இப்பாடு, இந்த பிடாரியால் எப்பாடு என்று தெரியவில்லையே என்று நினைக்கவும் அயோமுகி ஒரு வினாடியில் லக்ஷ்மணனை தூக்கி எடுத்து தன் மார்போடு அணைத்து விண்வழியே பறந்து சென்றாள். ராமர் தண்ணீரை தேடி சென்ற தம்பியை காணாமல் பெரிதும் வருந்தி புலம்பினார். தண்ணீர் கிடைக்காமையால் அலைகிறானோ? சீதையை கவர்ந்த அரக்கன் எதிர்பட்டு போர் செய்ய தொடங்கினானோ? இல்லை, அவன் செய்த மாயத்தால் மாண்டுதான் போனானோ என்று எண்ணி ராமர் பீதியினால், தம்பி லக்ஷ்மணா, நீ உத்தம குணங்களுக்கு உறைவிடம் ஆனவன் அல்லவா? சீதையை பிரிந்தாலும் நீ என்னோடு இருக்கும் தன்மையால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ மாய்ந்து விட்டாயோ? எப்பிறப்பில் காண்பேன். வனவாசம் வந்த நாள் முதலாய் என்னை உண்பித்து நீ உண்ணாமல் இருந்தாயே, என்னை உறங்க வைத்து நீ உறங்காமல் இருந்தனையே. அன்புருவாகிய இன்ப மனைவியை துறந்து என்னுடன் வந்து நீ காட்டில் கண்ணிமைக்காமல் என்னை காத்து நின்றனையே. அடுத்த பிறவி எனக்கு வருமானால் நீ எனக்கு தமையனாக பிறந்து நான் உனக்கு தம்பியாக பிறந்து இந்த கடனை தீர்ப்பேன் என்று புலம்பி துயருற்றார். ராமர் இனி நான் வாழ்கிறேன் என்று புலம்பி வடிவாளை எடுத்து தன் கழுத்தில் வைத்து தற்கொலை செய்து கொள்ள முயல்கிறார். அயோமுகியின் கைக்குள் அகப்பட்ட லக்ஷ்மணரின் செவியில் ராமருடைய அழுகுரல் கேட்டது. அண்ணா அழுகின்றாரே என்று எண்ணி வாள்பிடித்த கையை அரக்கியின் பிடியிலிருந்து தன் கையை விலக்கி தன் வாளினால் அயோமுகியினுடைய அங்கங்களையும் கைகளையும் வெட்டி வீழ்த்தினார். அரக்கியானவள் ஓவென்று அலறி ஓடினாள். வேதனையோடு அவள் போட்ட கூச்சல் கேட்ட ராமர் தன் கழுத்தில் வைத்த வாளை எடுத்து கொண்டார். அக்னியாஸ்திரத்தை எடுத்து விண்ணில் வீசினார். அது இருளை நீக்கி ஒளியை கொடுத்தது. லக்ஷ்மணர் பெண் கொலை கூடாது என்று அரக்கியை விட்டு ராமரிடம் ஓடி வந்து வணங்கி நின்றார். கன்றை கண்ட பசுவை போல் ராமர் பெரிதும் மகிழ்ந்தார். ராமர் தன் மனைவியை பிரிந்த போதும் வருந்தினார். உயிர்விட துணியவில்லை. தம்பியை பிரிகின்ற பொழுது உயிர்விட துணிந்தார். இது உடன் பிறந்த பாசம். தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்பதை உணர்த்துகின்றது.
லக்குமணனை கண்ட ராமர், அன்பு தம்பியே, உன்னை காணாது உயிர் துறக்க எண்ணினேன், என்ன நடந்தது என்று கேட்டார். லக்ஷ்மணன் நடந்ததை கூறி, பெண்ணை கொல்லக்கூடாது என்று கொல்லாமல் விட்டு வந்தேன் என்றார். தம்பி லக்ஷ்மணா, மாதரை கொல்வது பழிபாவம் என்று அவளை மன்னித்து மனிதகுல நெறியை நிலைநாட்டினாய், உன் புகழ் வாழ்க என்று வாழ்த்தினார். தண்ணீர் கிடைக்காமையால் வருணாஸ்திரத்தை விடுத்து வானத்து நீரை வருவித்து பருகி விடாய் தீர்த்தார். தம்பி அமைத்த தளிர் படுக்கையில் லக்ஷ்மணன் ராமரின் கால் வருட கண் துயின்றார். கதிரவனும் உதயமானான். ராம லக்ஷ்மணர் ஜனஸ்தானத்திலிருந்து மூன்று குரோச தூரம் அப்பால் சென்று கிரௌஞ்ச சாரண்யத்தை கடந்து மூன்று குரோச தூரம் சென்று ஒரு வனத்தை அடைந்தனர். அவ்வனமே கவந்தவனம். சூரியன் உச்சியில் வந்து ஆட்சி செய்தான். நேரம் நடுப்பகல் ஆனது. கவந்தன் கதை. சீதையை தேடிச் சென்ற ராம லக்ஷ்மணர் கவந்தன் என்ற அரக்கன் கைகளுக்குள் அகப்பட்டு கொண்டார்கள். கவந்தன் ஒரு ஜந்துவாக கழுத்தும் தலையும் இல்லாமல் வயிற்றிலே அகன்ற வாயும் அதில் வெளியே நீட்டிக்கொண்டிருந்த கூரிய பற்களும் அதற்கு இருந்தன. இடையிடையே நீண்ட நாவை அது அசைத்து கொண்டிருந்தது. நெஞ்சிலே அதற்கு ஒற்றை கண் இருந்தது. அக்கண்ணின் கூரிய பார்வை பயமூட்டுவதாக இருந்தது. நகர்ந்து போவதற்கு அதற்கு கால்கள் இல்லை. இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடிக்க தலை உடம்புக்குள் புதைய வெறும் முண்டமாக இருந்தது. அவ்வனத்தில் வாழ்கின்ற முனிவர்களுக்கும் விலங்கு பறவைகளுக்கும் தீங்கு செய்து வந்தான். அவனுக்கு ஒரு யோசனை தூரம் வரை நீளும் நீண்ட கரங்கள் இருந்தன. அவன் கையை நீட்டி மடக்குவானானால் அவ்வனத்தில் உள்ள முனிவர்களும் மற்ற உயிரினங்களும் அவன் வயிற்றுக்குள் சென்று மாண்டு விடுவார்கள். அருவருப்புக்குரிய அந்த ஜந்து இரண்டு சகோதரர்களையும் இரண்டு கரங்களில் பற்றி கொண்டது. அவர்களை விழுங்கும் தருவாயில் இருந்தது. சமயோசித புத்தி படைத்திருந்த சகோதரர்கள் இருவரும் அந்த பயங்கர பிராணியினுடைய கரங்களை ஒரு கணப்பொழுதில் துண்டித்து விட்டனர். அச்செயலின் விளைவாக அதற்கு நேர்ந்திருந்த சாபத்திலிருந்து அது விடுதலை பெற்றது. அது ஒழுக்கத்தில் இருந்து வழுவியதால் இந்திரன் அதற்கு சாபம் விட்டான். அதனால் இவ்வுருவை பெற்ற ஜந்து சாப விமோச்சனம் பெற்றது. பழைய நல்லறிவு உதயமாயிற்று. தன்னை தாக்கியவர்கள் ராமனும் லக்ஷ்மணனுமாகத்தான் இருக்க கூடுமோ என்று அது கேட்டது. நீங்கள் யார் என்று. அதற்கு லக்ஷ்மணன், இவர் ராம ராமர் இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றியவர். நான் அவருடைய இவர் ராமர், இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றியவர். நான் அவருடைய சகோதரன் லக்ஷ்மணன். ராட்சசர்களின் அரசன் ராவணன் ராமரின் மனைவி சீதையை கவர்ந்து சென்று விட்டான். அவளை தேடிக்கொண்டு நாங்கள் வந்ததால் உன்னிடம் வர நேர்ந்தது என்றான். இதை கேட்ட கவந்தன் என்ற ஜந்து மகிழ்ச்சி பொங்க, ராமச்சந்திரமூர்த்தி என் மாய பிறப்பை நீக்கி தூய உடம்பினை தந்தனை, உனக்கு கோடி நமஸ்காரம். ராமர் அவனை பார்த்து, உன் வரலாறு என்ன என்று கேட்டார். ராகவா, நான் தனு வம்சத்தில் பிறந்தவன். ஒரு முனிவருடைய சாபத்தால் அரக்கனாயினேன். இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்ததால் தலை உடம்புக்குள் சென்றது. அதனால் கவந்தனானேன். உன் கருணையினால் நல்லுரு பெற்றேன். எம்பெருமானே, உன் திருவடிக்கு பல கோடி வணக்கம் என்றான். என்னுடைய உடலுக்கு தீ மூட்டுங்கள், நான் உங்களுக்கு நலன் செய்வேன் என்றான். சகோதரர்கள் இருவரும் நெருப்பை மூட்டினார்கள். இந்த நெருப்பில் கவந்தன் உடலை வைத்தார்கள். சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்த நெருப்பினின்று கவந்தனுடைய ஒளி வெளி கிளம்பிற்று. அவன் கூறியது, ராமா, நீ சீதையை மீண்டும் பெறுவாய். பம்பா நதிக்கரையோரம் செல்வாயாக. அதன் அருகில் ரிஷியமுகம் என்னும் பாறை ஒன்று இருக்கிறது. அங்கு சுக்ரீவன் என்னும் வானர தலைவன் வசிக்கிறான். தன் சகோதரன் வாலிக்கு பயந்து வாழ்கிறான். சுக்ரீவன் நம்பிக்கைக்கு உரியவன், அறிவு கூர்மை உடையவன், தன்னலமற்றவன், ஞானி, பலம் பொருந்திய வீரன், ஆற்றல் மிக்கவன். நீ அவனுடன் நேச உடன்பாடு செய்து கொள். அவன் ராட்சசர்களைப் பற்றி நன்கு அறிவான். அவனை சார்ந்தவர்கள் சீதையை கண்டுபிடிக்கும் தன்மையையும் உலகத்தை சுற்றி வரும் ஆற்றலையும் படைத்தவர்கள். சூரியகுமாரன், சூரிய குலத்தில் உதித்த நீயும் அவனும் ஓர் இனமாகும். இவ்வாறு கூறி கவந்தன் தேவலோகம் சென்றான். கவந்தன் காட்டிய வழியில் ராமரும் லக்ஷ்மணரும் புறப்பட்டார்கள். மறுநாள் பம்பா ஏரியை அடைந்தனர். பம்பையோ செழிப்பின் உச்ச நிலையில் இருந்தது. கனவுலகம் போன்று அது காட்சி கொடுத்தது. பம்பா நதிக்கு மேல் கரையிலுள்ள மதங்காசிரமத்தை அடைந்தனர். ராமர் லக்ஷ்மணருக்கு அது குடிபோன இடமாக தென்பட்டது. அதில் சபரி என்னும் பெயர் படைத்திருந்த வயது முதிர்ந்த மூதாட்டி காவல் இருந்தார். அதனுள் சகோதரர்கள் இருவரும் நுழைந்தனர். சபரி மோட்சம். சபரி எழுந்து நின்று இரு கைகளையும் கூப்பி வரவேற்றாள். அங்குள்ள ஆசிரமவாசிகள் அனைவரும் ஆத்ம சாதனத்தின் விளைவாக மோட்ச சாம்ராஜ்யம் பெற்றவர்கள் ஆனார்கள்.
சபரி பலகாலம் தவம் செய்து ராமரை காண வேண்டுமென்று காத்திருந்தாள். ராமருடைய வரவை முன்கூட்டியே ஞான திருஷ்டியால் கண்டு பல பல கனிகளை கடித்து சுவை பார்த்து ராம லக்ஷ்மணர்களுக்கு கொடுத்து விருந்து செய்தாள். ராமர் அவளது அன்புக்கு உள்ளம் நெகிழ்ந்தார். அவ்வாசிரமத்தின் குலபதி சபரிக்கு மட்டும் தனி உத்தரவு அளித்திருந்தார். அவளுடைய யோக பலத்தால் தசரத ராமன் வரும் வரையில் அவள் உடல் தாங்கியிருந்தாள். ராமருக்கு கனி கிழங்குகளை கொண்டு அவருக்கு அதிதி சத்காரம் செய்து முடித்தான பிறகு அவள் உடலை நீத்து விடுவாள் என்பது மகரிஷியின் ஆணை. பிறப்பில் சபரி தாழ்ந்தவள், எனினும் பண்பில் உயர்ந்தவள். ஞானத்திலும் பிரார்த்தனையிலும் காலம் கழித்து வந்த சபரி ஞானக்கண் கொண்டு அவள் வந்தனை வழிபாடுகள் செய்தாள். ராமா, உம்மை பார்த்த மாத்திரத்தில் என் தவத்தின் பயனை அடைந்து விட்டேன். நீ சித்திரகூடத்தில் தங்கியிருக்கும் பொழுது அங்கு சேவை செய்து கொண்டிருந்தவர்கள் தெய்வீக விமானங்களில் தேவலோகத்தை அடைந்து விட்டனர். உம்மை வரவேற்று பிறகு நானும் அவ்வுலகத்தை அடைவேன் என்று உறுதி கூறினார்கள். சபரி தன் பூத உடலை விட்டு தன் சேவை செய்த முனிவர்கள் அடைந்த லோகத்தை தானும் அடைய விரும்புவதாக கூறி ராமரின் சம்மதத்தால் தீயை மூட்டி ஜடை முடியுடன் மர உரி உடுத்திய சபரி தீயில் இறங்கினாள். சபரி தெய்வீக உடலை பெற்று தேவலோகத்தை அடைந்தாள். இவ்வாறு சபரியின் ஆன்மீக ஆற்றலை கண்ட ராமரும் லக்ஷ்மணரும் ஏழு கடலின் நீரினால் அமைக்கப்பட்ட பம்பா ஏரியில் ஸ்நானம் செய்தார்கள். சபரியின் பண்போ மேலோங்கியது. இவ்வாறாக ஆரண்ய காண்டம் நிறைவு பெறுகிறது. சொல்லுங்கள், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நான்காவதாக கிஷ்கிந்தா காண்டம். ராமரும் லக்ஷ்மணரும் சபரி வாழ்ந்த மதங்க மகரிஷியின் ஆசிரமத்தினின்று வெளியே வந்து பம்பா சரஸ் பக்கம் சுற்றினார்கள். பம்பா சரசோ பூலோக சொர்க்கமாக காட்சி கொடுத்தது. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கில்லாத இருப்பிடமாக அது திகழ்ந்தது. ஆத்மபோதத்தை ஊட்டவல்ல பூங்காவாக நில உலகில் அது இடம் பெற்றிருந்தது. கண் விழித்திருக்கும் நிலையினாலும் சரி, கண் மூடியிருக்கும் நிலையினாலும் சரி, பரம்பொருளோடு இணக்கம் பூணுவதற்கு முற்றிலும் பொருத்தமான இடமாக மதங்க மகரிஷி தமது ஆசிரமத்தை அமைத்திருந்தார். பம்பா சரசினுடைய மகிமையை பார்த்து அதில் ராமரும் லக்ஷ்மணனும் இன்புற்றார்கள். ஆயினும் மற்றொரு மனத்தாங்கலும் அவர்கள் உள்ளத்தில் வந்து மோதியது. குடும்ப நிர்பந்தத்தில் கட்டுண்டவனாய் பரதன் ஏமாற்றமடைந்து துன்பக் கடலில் மூழ்கியவனாய் ராமனை விட்டு பிரிந்து போன காட்சியை அவர்கள் மறக்கவில்லை. வேட்டான் ஒருவனால் சீதா பிராட்டிக்கு நேர்ந்த விபத்தை குறித்து ராமனுடைய மனம் துடிதுடித்து கொண்டிருந்தது. இந்த இரண்டு இன்னல்களால் தாக்கப்பட்ட சகோதரர்கள் மண்ணுலகில் திகழும் தெய்வீக பற்றில் திளைத்திருக்க முடியவில்லை. சீதை இருக்கும் இடத்தை தேடி கண்டுபிடிக்க முடியும் என்று நம்பிக்கையில் சுக்ரீவனை தேடிக்கொண்டு புறப்பட்டார்கள். செல்லும் வழியெல்லாம் ராமருக்கு குயிலின் குரல் சீதையின் குரலை ஞாபகப்படுத்துகிறது. நீரின் மேல் அலையும் செந்தாமரையை பார்த்தால் சீதையின் விழிகள் ஞாபகத்துக்கு வருகின்றன. தென்றல் காற்றின் மணம் சீதையின் மூச்சு காற்றை நினைவுபடுத்துகிறது. கனிகளாலும் பூக்களாலும் நிறைந்த கரணிகரா என்னும் மரத்தின் ஒளிர்விடும் இதழ்களை பெற்ற பூக்களைக் கண்டால் ராமரின் மனம் சீதையை நினைத்து வருத்தம் கொள்கிறது. தம்பியை பார்த்து ராமர், லக்ஷ்மணா, இந்த வசந்த காலம் என்னை கொடுமைப்படுத்துகிறது. சீதையை பிரிந்த துயரத்தை என்னால் பொறுக்க முடியவில்லை. என்னால் சீதையை பிரிந்து வாழ முடியாது. நீ அயோத்திக்கு போய் பரதனுக்கு சேவை புரியவும் என்றார் கவலையோடு. லக்ஷ்மணன், அன்பு சகோதரனே, சீதை உயிருடன் இல்லை என்றோ நல்ல நிலையில் இல்லை என்றோ நினைக்கும் உன் இந்த நம்பிக்கைக்கு காரணமே இல்லை. ராவணன் சொர்க்கத்திலோ பாதாளத்திலோ பூலோகத்திலோ அல்லது கடலுக்கு அடியிலோ எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடிப்போம், அவனை பழி வாங்குவோம். இந்த பயனற்ற மனக்கவலையை விட்டு சீதையை சுக்ரீவனுடன் சேர்ந்து தீவிரமாக தேடுவோம். அன்றி புலம்புவதால் பயனில்லை. லக்ஷ்மணனின் அறிவுரையை கேட்ட ராமர் தன்னுடைய சோர்வாகிய வியாதியை விட்டு ஒழித்தார். இவ்வாறு பேசிக்கொண்டு இருவரும் ரிஷியமுக பர்வதத்தை அடைந்தனர். ரிஷியமுக பர்வதம் அருளுக்கு உறைவிடம். அங்கு வசிக்கின்ற மான்கள் நாம் இறைந்து ஓசையிட்டால் அங்குள்ள முனிவர்களின் தவநிலை கலையும் என்று கருதி வாயிருந்தும் பேசாமல் உமை போல் இருப்பதனால் அந்த மலை ரிஷியமுகம் என்ற பெயரை பெற்றது. அந்த மலைச்சாரலின் பம்பா நதி ஞானிகள் திருவுள்ளம் போல் தெளிவாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியின் செந்தாமரை மலர்கள் மலர்ந்து நறுமணம் வீசிக்கொண்டு இருந்தன. அந்த சிவந்த தாமரை மலர்களின் ஊடே அன்ன பறவைகள் புகுந்தன. அந்த அன்னங்கள் ராமருடைய துயரத்தை பார்த்து இவருடைய துன்பத்தை நம்மால் களைய முடியவில்லையே என்று நாம் இனி ஏன் வாழ வேண்டும், இறந்து போவதே நல்லது என்று எண்ணி செந்தாமரையாகிய அக்கினியில் வீழ்வது போல் இருந்தது.